சம்பூகவதம் ராமாயணத்தில் காணப்படும் எளிமையான சம்பவம். ஆனால் பலரும் தேவையற்ற சர்ச்சைகளை உருவாக்கி ராமருக்கு களங்கம் ஏற்படுத்த முயல்கின்றனர். இது குறித்த ஒரு பார்வை. வேத கால மன்னர்கள் இன்றைய ஆட்சியாளர்களைப் போல சுயநலனிற்காக சட்டத்தை மீறுபவர்களாக அல்லாமல் தர்மத்தின்படி ஆட்சி புரிந்தனர். தன்னுடைய மகிழ்ச்சியும் குடும்பத்தினருடைய மகிழ்ச்சியும் இரண்டாம் பட்சமே. இத்தகைய மன்னர்களில் தலை சிறந்தவராக திகழ்ந்தவர் பகவான் ஸ்ரீராமர். மக்கள் ஆன்மீக விஷயங்களில் அதிகம் ஈடுபாடு காட்டாத இன்றைய சூழ்நிலையில் கூட ராமராஜ்யத்தை அமைப்போம் என அரசியல்வாதிகள் தேர்தல் வாக்குறுதி தரும் அளவிற்கு ராமர் ஆட்சியாளர்களுக்கு உதாரண புருஷராக திகழ்கிறார். இருந்தும் கூட அவ்வப்போது சில அரைவேக்காட்டு மனிதர்கள் அவரது செயல்களை தவறாக விமர்சிக்கின்றனர். அவற்றில் ஒன்றுதான் தவம் செய்த சூத்திரன் சம்பூகனை பகவான் ராமர் வதம் செய்த சம்பவமாகும். ராமர் முழுமுதற் கடவுள், பூரண சுதந்திரமானவர், எந்த சட்டத்திற்கும் எதற்கும் கட்டுப்பட்டவர் அல்லர். எனவே அவரது சார்பாக யாரும் வாதிடத் தேவையில்லை. ராமாயணத்தை முறையாக படிப்பவர்கள் எல்லா ஐயத்திலிருந்தும் விடுபட்டு பகவான் ஸ்ரீராமரை பிறழாத மனதுடன் வழிபடுவர் என்பது உறுதி. பகவான் ஸ்ரீராமருக்கான ஓர் எளிய சேவையாக அயோக்கியர்களின் விமர்சனங்களுக்கு சாஸ்திரத்தின் அடிப்படையில் இந்த பதிவில் விளக்கம் அளிக்க முயல்கிறேன். முதலில் சம்பூகவதம் குறித்து ராமாயணத்தில் என்னதான் சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை சுருக்கமாக காண்போம். ஒரு நாள் வயதான பிராமணர் ஒருவர் தமது 14 வயது மகன் இறந்தமைக்காக ராமர் தமது கடமையில் அலட்சியமாக இருக்கின்றார் என்று அரசவையில் குற்றம் சாட்டினார். இது குறித்து ராமர் ஆலோசனையில் ஈடுபட்ட போது சம்பூகன் என்னும் சூத்திரனுடைய கடுமையான தவமே பிராமண சிறுவனின் மரணத்துக்கு காரணம் என்றும் அவனது தலை கீழே விழும்போது சிறுவன் மீண்டும் உயிர்த்தெழுவான் என்றும் நாரதரின் வாயிலாக தெரிந்து கொண்டார். சம்பூகனை தேடிச் சென்ற ராமர் தனது நாட்டின் தென்பகுதியில் ஒரு பெரிய மலைக்கும் ஒரு பெரிய ஏரிக்கும் அருகில் அவன் தனது தலையை கீழே தொங்கவிட்டவாறு கடுமையாக தவம் செய்வதைக் கண்டார். அவனை பற்றி ஒரு சில வரிகளில் விசாரித்த ராமர் உடனடியாக தமது உடைவாளால் அவனது தலையை கொய்தார். அப்போது விண்ணவர்கள் அற்புதம் அற்புதம் என்று பூமாரி பொழிந்தனர். மன நிறைவடைந்த தேவர்கள் ராமரிடம், எம்பெருமானே, நீங்கள் எமக்கு பேருதவி புரிந்தீர்கள். சிறப்பான இச்செயலால் இந்த சூத்திரன் அறநெறிகளை மீறி சொர்க்கத்தை அடைவதிலிருந்து காத்தீர்கள் என்று அறிவித்தனர். பிராமணரது மகனை உயிர்ப்பிக்க விரும்பிய ராமரிடம் இந்திரன் கூறினார், எம்பெருமானே, சூத்திரனின் தலைநிலத்தில் விழுந்தவுடனேயே அந்த குழந்தை மீண்டும் உயிர் பெற்று தனது பெற்றோருடன் இணைந்து விட்டது என்றார். இந்த சம்பவத்தை படித்துவிட்டு ராமருக்கு எதிராக குற்றம் சாட்டுபவர்கள் முக்கியமாக இரண்டு வாதங்களை முன்வைக்கின்றனர். முதலாவதாக, சூத்திரன் தவம் செய்யக்கூடாது என்பதால் அவனை ராமர் கொன்றுவிட்டார். இதனால் அவர் தம்மை சூத்திரர்களின் எதிரியாக நிரூபித்துள்ளார். இரண்டாவதாக, ஏதோ ஒரு மூலையில் சூத்திரன் தவம் செய்ததற்கும் பிராமணருடைய மகன் அகால மரணம் அடைந்ததற்கும் என்ன தொடர்பு? இவை இரண்டும் தான் முக்கிய வாதங்களாக உள்ளன. சரி, இப்போது இந்த வாதங்களுக்கு ஒன்றன் பின் ஒன்றாக பதிலளிப்போம். முதலாவதாக, ராமர் சூத்திரர்களுக்கு எதிரியா?
சம்பூக வதத்தை வைத்து ராமரை சூத்திரர்களின் எதிரியாக காண்பிக்க சிலர் விரும்புகின்றனர். ஆனால் ராமரது ஆட்சியில் 4 வர்ணத்தவர்களும் திருப்தியுடனும் மகிழ்ச்சியுடனும் இருந்ததை ராமாயணத்தின் பல இடங்களில் காண்கிறோம். இன்னும் ஆழமாக பார்த்தால் 4 வர்ணத்தவர் மட்டுமின்றி வர்ணத்திற்கு வெளியே வாழ்ந்தவர்களையும் ராமர் அன்புடனும் பண்புடனும் மரியாதையுடனும் நடத்தினார். யாரையும் இழிவாக நடத்தவில்லை. ராமர் வேடனான குகனை கட்டி தழுவி குகனோடு ஐவரானோம் என்று கூறினார். அவர் சூத்திரர்களை அவமதிப்பவராக இருந்திருந்தால் குகனை எவ்வாறு தமது சகோதரரில் ஒருவராக ஏற்றிருப்பார்? ராமாயணம் சூத்திரர்களை அவமதிக்கும் காவியம் என்றால் வழிப்பறியில் ஈடுபட்டு வந்த வால்மீகி நாரதரின் வழிகாட்டுதலை ஏற்று ராமாயணத்தை எவ்வாறு எழுதியிருக்க முடியும்? சூத்திரனான சம்பூகனின் தவத்தை ஏற்காத ராமர் திருடனான வால்மீகியின் தவத்தை எவ்வாறு ஏற்றார்? காட்டில் வசித்து வந்த வயதான பெண் தபஸ்வியான சபரி சூத்திர குடும்பத்தை சார்ந்தவளாக இருந்தும் ஸ்ரீராமரால் பெரிதும் மதிக்கப்பட்டாள். சபரியின் குருவாகிய மாதங்க மகரிஷியும் சண்டாள குடும்பத்தில் பிறந்து பிராமண நிலைக்கு உயர்வு பெற்றவர் என்பதை அறிகிறோம். ராமர் பிராமணனாக பிறந்து கடும் தவம் புரிந்த ராவணனை கொன்றார். பிராமணரான பரசுராமரிடம் போரிட்டு அவரது தவத்தின் பலன்களை அழித்தார். இதனால் ராமர் பிராமணர்களை வெறுப்பவர் என்று கூறலாமே. வானர மன்னன் வாலியை கொன்றதால் மிருகங்களை வெறுப்பவர் என்று அவரை கூறலாமே. எனவே தயவு செய்து இது போன்ற முட்டாள்தனமான வாதங்களை முன்வைக்காதீர். ஆகவே ராமர் சம்பூகனை கொன்றதற்கு அவன் ஒரு சூத்திரன் என்பதை காரணம் கூறுவதை விடுத்து அதன் பின்புலத்தில் உள்ள மற்ற விஷயங்களையும் ஆராய வேண்டியது அவசியமாகிறது. சம்பூகன் சாஸ்திர விதிகளுக்கு புறம்பாக கடும் தவம் புரிந்து சொர்க்கத்தை அடைய முயன்றான். பகவத்கீதையில் தவங்களை பற்றி குறிப்பிடும் போது பகவான் கிருஷ்ணர் சுட்டிக்காட்டுகிறார், பிறரை அழிப்பதற்காகவோ துன்புறுத்துவதற்காகவோ அல்லது தன்னையே வருத்திக் கொண்டு முட்டாள்தனமான முறையில் செய்யப்படும் தவங்கள் தமோ குணத்தில் இருப்பவையாக கருதப்படுகின்றன. அசுரர்களான ஹிரண்யகசிபு, ராவணன் மட்டுமின்றி சம்பூகனின் தவமும் இப்பிரிவில் அடங்குகின்றது. இவற்றை மூளையிலேயே கிள்ளுதல் அவசியமானதாகும். சொர்க்கத்தை வெல்வதற்கான தவத்தில் ஈடுபட்ட தனது மகன் ஜலந்தரனை சிவபெருமான் கொன்ற சம்பவத்தையும் இங்கு ஒப்பிடுதல் நலம். எல்லா மக்களையும் தம் பிள்ளைகளாக பாவித்து நல்லாட்சி புரிந்தவரும் எல்லா தர்மத்தையும் துல்லியமாக அறிந்தவருமான முழுமுதற் கடவுள் ஸ்ரீராமர் எவரேனும் ஒருவனை கொல்கிறார் என்றால் அவ்வாறு கொல்லப்படுபவன் நல்லவன் கிடையாது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். எனவே சம்பூகனை தவத்தில் ஈடுபட்ட சூத்திரன் என்று மட்டும் பார்க்கக்கூடாது. அவனுடைய நோக்கம் என்ன என்பதையும் கவனிக்க வேண்டும். சம்பூகனிடம் ராமர் விசாரித்த போது அவன் கூறிய பதில், என்னுடைய தற்போதைய உடலிலேயே தேவலோகத்தை அடைய விரும்புகிறேன். நான் பொய் சொல்ல விரும்பவில்லை. உண்மையில் நான் அந்த தேவலோகத்தை வெற்றி கொண்டு என்னுடையதாக மாற்றிக்கொள்ள விரும்புகிறேன்.
தேவர்களை வென்று மக்களுக்கு தீங்கிழைக்க வேண்டும் என்ற சம்பூகனின் தீய நோக்கம் இதிலேயே தெளிவாக தெரிகிறது. ஸ்ரீராமரால் கொல்லப்பட்ட அந்த சூத்திர தபஸ்வி ஜங்கன் என்ற பெயரில் முன்பு அசுரனாக இருந்தவன் அன்னை பார்வதியிடமிருந்து வரம் பெற்று ஒரு கல்ப காலம் ஆயுளை பெற்றிருந்தான். உலகிற்கு அழிவை தரும் நோக்கத்துடன் துர்புத்தி கொண்ட அந்த அசுரன் சிவபெருமானின் இடத்தை பிடிக்க வேண்டி தவம் செய்தான். மேலும் பார்வதி தேவியை அடைய விரும்பினான். எனவே வேறு யாராலும் கொல்ல முடியாத அவனை பகவான் ஸ்ரீராமர் கொன்றார். வரம் கொடுத்த பார்வதி தேவியை அனுபவிக்க விரும்பியதும் அதற்காக சிவபெருமானின் நிலையை பெற விரும்பியதும் சாதாரண குற்றமா? கல்ப காலத்திற்கு யாராலும் தன்னை கொல்ல முடியாது என்ற கர்வத்துடன் உலகிற்கே தீமையை கொடுப்பதற்காக சம்பூகன் தவம் செய்தான். அதனால்தான் அவனை கொன்றமைக்காக தேவர்கள் அனைவரும் ராமருக்கு நன்றி தெரிவித்தனர். அசுரன் என்று வந்த பின்னர் பிராமணன், சூத்திரன், பெண் முதலிய பேதங்கள் எதையும் ராமர் பார்ப்பதில்லை. அசுரர்களை அழிப்பதற்காகவே அவர் அவதரிக்கின்றார். தற்பொழுது இரண்டாவது வாதத்தினை காண்போம். ஏதோ ஒரு மூலையில் சூத்திரன் தவம் செய்ததற்கும் பிராமணருடைய மகன் அகால மரணம் அடைந்ததற்கும் என்ன தொடர்பு? சம்பூகனின் தலை தரையில் விழுந்த உடனேயே பிராமணரின் குழந்தை மீண்டும் உயிர்த்தெழுந்தது. இதிலிருந்து குழந்தையின் மரணத்திற்கு சம்பூகனின் தவமே காரணம் என்பது உறுதியாயிற்று. ஒருவருடைய தவத்திற்கும் மற்றொருவருடைய மரணத்திற்கும் என்ன தொடர்பு? இதுவே கர்ம விதிகளின் சூட்சும செயல்பாடாகும். இந்த உலகம் தான் தோன்றித்தனமாக செயல்படவில்லை. நல்லோர் சிலருக்காக எல்லாருக்கும் மழை பெய்கிறது என்று வள்ளுவர் கூறியுள்ளார். அதுபோலவே தீயோர் சிலரினால் எல்லாருக்கும் தீமையும் நிகழ்கிறது. இயற்கையின் விதிகளை அறியாத முட்டாள்கள் மட்டுமே ஒருவன் தவம் இருக்க மற்றொருவன் எவ்வாறு மடிவான் என்று கேள்வி எழுப்புவர். தேவர்கள் பகவான் ராமச்சந்திரரின் மீது பூமாரி பொழிந்ததன் மூலமாக சம்பூகனின் வதம் சரியே என்பதை சுட்டிக்காட்டினர். ராமரின் செயல் தவறாக இருந்திருந்தால் தேவர்கள் நிச்சயம் ராமரை வாழ்த்தி நன்றி சொல்லியிருக்க மாட்டார்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.